துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோர்க்கெப்பவார்.
மெய்ப்பொருள். தன்னை அறிந்த மெய்ஞானியர்கள் இந்த சீவனை பேணிக் காப்பார்களே தவிர எதனின் மீதும் ஆசையெனும் பற்றினை வைத்திருக்க மாட்டார்கள். சீவனை காக்கும் இந்த தேகத்தால் யாரையும் புண்படுத்த விரும்ப மாட்டார்கள். சுத்த தேகத்தையும் சீவனையும் உலகுக்கு சமர்ப்பித்து அறம் செய்வர். தன்னைத்தானே ஒழுகும் தூய்மை கொண்ட அறவோரான இவர்களே இந்த தேகமுள்ள போதே செத்தவர்கள் போன்று இருப்பர். இத்தகையோர் நோக்கும் இடம் பிரகாசமாகும்.
துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார்வாய் இன்னாச்சொல் நோர்க்கெப்பவார்.
உலக வரலாற்றில் முதன்முறையாக திருக்குறளுக்காக வெளிவந்துள்ள மெய்ப்பொருள் உரை குறள் அமிர்தம். முனைவர் திரு கோ திருமுருகன் ஆசிரியர் அவர்கள். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9176564723, 7397394174.